என்னாச்சுப்பா?
ஒன்னும் இல்லம்மா, படி, நீ படி. என்னதான் நம்ம பிள்ளைங்க திறமசாலியா இருந்தாலும் இந்த தேவையில்லாத நுழைவுத் தேர்வு தான் நம்ம பிள்ளைங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு நினைக்கும் போது வேதனையாகவும் பயமாகவும் இருக்கு.
மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த பதட்டம் இனியும் நம்மை தொடர வேண்டுமா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஆர்டிஐ போட்ட அண்ணாமலை மணிப்பூருக்கு ஆர்டிஐ போட வேண்டியதானே? எத்தனை பேர் இதுவரைக்கும் கொல்லப்பட்டிருக்காங்க, எத்தனை பேர் நிர்வாணமாக நடத்தப்பட்டார்கள், எவ்வளவு தாய்மார்கள் இதுவரைக்கும் காணாமல் போயிருக்கிறாங்க, இன்னும் அந்த வன்முறை நிக்கலன்னு விளையாட்டு வீரன் கதறி பேட்டி கொடுங்க. அரசியல்
இல்ல சார், பிரதமரே ட்வீட் போற அளவுக்கு நீ பஞ்சாயத்து யாருச்சுல?
இல்ல, உன் வேலை அது கிடையாதுல.
katchatheevu சம்பந்தம் பிரதமர் ட்வீட் போட்டுருக்காரு சார்.
இல்ல ட்வீட் போடுறீங்க, அரசு சட்ட ரீதியா நீ என்ன பண்ணி இருக்கிற? ட்வீட் போட்டிருக்க, சட்ட ரீதியா என்ன பண்றீங்க? எங்களுக்கு என்ன பிரச்சனைனா, இந்த செருப்பு எடுத்து எத்தனை முறை உங்க தலையில அடிக்கிறது, எத்தனை முறை மூஞ்சில் அடிக்கிறது, முகரையில் அடிக்கிறது, சுத்தி சுத்தி அடிக்கிறதுன்றது எங்க பிரச்சனையா இருக்கு. எத்தனை தடவை அடிச்சாலும் திரும்ப திரும்ப வர்றீங்க, பருவை வச்சுக்கிட்டு வர்றீங்க, மருவை வச்சுக்கிட்டு வர்றீங்க, வேட்டியை கட்டிக்கிட்டு வர்றீங்க. திமுக தொடர்ந்து katchatheevu விஷயத்தை கண்டனம் பண்ணி ஒவ்வொரு முறையும் தீர்மானம் போட்டு எவ்வளவோ முயற்சிகள், சட்டசபை தீர்மானங்கள் போட்டு எத்தனையோ முறை அனுப்பியிருக்கிறாங்க. இந்த ஒன்றிய அரசமைப்புல காங்கிரஸ் கட்சி செஞ்சிருக்கணும், அப்படி இல்லையா பாஜக செஞ்சிருக்கணும் இந்த பத்து வருஷத்துல. அப்புறம் என்ன இங்க வந்து தமிழ்நாட்டுல பேட்டி katchatheevu பத்தி பத்து வருஷமா என்ன கலட்டினீங்க? அப்ப இது ரொம்ப வந்துட்டு அபத்தமா இருக்கு. ஒரு வலை உயர்த்துற ஒரு வலை உயர்த்துற உரிமையை கூட நீங்க மீனவர்களுக்கு வாங்கி தரல. என்ன உங்களுக்கு இது பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு? தராத ரைட்டா? எங்க மீனவர்கள் மேல தாக்குதல் நின்றுச்சா? இராணுவத்தினுடைய அடாவடி அத்துமீறல் நின்றுச்சா? என்ன நின்றுருக்கு? பத்து வருஷம் என்ன பண்ணீங்க?
சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க தேர்தல் சு களம் சூடுபடுத்தினா கூட தமிழ்நாட்டுக்கு வந்தால் தமிழ்நாடு சம்பந்தமான விஷயத்தை பிரதமர் முன்ன முன்ன எப்பொழுதை விட அதிகம் பேசுகிறார். katchatheevu விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவர் இப்போ ஊதி பெருசாக்கியிருக்கிறார். இது வந்து நேரும் கருணாநிதியும் செய்த துரோகம், அதனால் எங்களுக்கு ரத்தம் கொதித்து போயிருக்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ணாமலை வந்து ஆர்டிஐல போட்டு எடுத்துட்டு இது இதெல்லாம் இதுக்கு பின்னாடி யாரா இருக்கான்னு பார்த்தீங்களா அப்படின்னு கொதிச்சு போயிருக்காரு. எப்படி பாக்குறீங்க நீங்க?
katchatheevu விவகாரம் ஆர்டிஐல பார்த்து பேசுகிற விவகாரமா? ஐம்பது வருஷ விவகாரம். இன்னொன்று, மோடி தான் தோத்து போயிட்டதாவே உணர்றாரா அப்படின்னு தான் நம்ம அதை பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா உங்களுக்கு வேலையே இல்லையா? தேர்தல் இருக்கு, அவன் அவன் கட்சியில் நாட்டில் தீவிரமாக பரப்புரை செய்கிறான், எங்கெங்கே பலப்படுத்தணும்னு அலையிறான். தமிழ்நாட்டை பொறுத்தளவு நீங்கள் வேரடியும் வேரடி மண்ணோடு தோக்க போறீங்கன்னு தெரிஞ்ச விஷயம். அப்புறம் இங்கேயும் டைம் பாஸ் பண்ணுறீங்க நீங்கள், புரியலை. அது மட்டும் இல்லை, katchatheevu விவகாரத்தை பற்றி பேசுறதுக்கு என்ன அருகதை உங்களுக்கு இருக்குது? பத்து வருஷமா அதை பற்றி எதுவுமே துரும்பு கூட கிள்ளி போட்டது கிடையாது. ஒரு வலை உயர்த்துற ஒரு வலை உயர்த்துற உரிமையை கூட நீங்கள் மீனவர்களுக்கு வாங்கி தரல. என்ன உங்களுக்கு இது பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு? தராதரம் இருக்கு, ரைட்டா? எங்க மீனவர்கள் மேல தாக்குதல் நின்றுச்சா? இராணுவத்தினுடைய அடாவடி அத்துமீறல் நின்றுச்சா? என்ன நின்றுருக்கு? பத்து வருஷம் என்ன பண்ணீங்க? என்ன பண்ணீங்க? தமிழ்நாடு அப்போ கண்ணில் தெரியலையா? இப்போ இப்போ என்ன வந்து ஓயாம வந்து வந்து இங்கே டூர் அடிச்சுக்கிட்டு இங்கே வேட்டியை கட்டிக்கிட்டு பேட்டி கொடுத்துக்கிட்டு தமிழர் கலாச்சாரம் பற்றி பெருமை பேசிக்கிட்டு புரியலையே. அப்போ என்ன அப்படின்னா, இது முழுக்க முழுக்க அவர்கள் இன்னைக்கு டைம் பாஸ் பண்ற மாதிரி இருக்கு மோடி. எல்லா கட்சிக்காரனும் சீரியஸா தேர்தல் பிரச்சாரம் கட்சி தலைவர்கள் பண்ணிக்கிட்டு இருந்தா, இவர்கள் செய்யற வேலை முழுக்க முழுக்க எலெக்ஷனுக்கு ஆள் சேர்க்கிற விஷயமா அவங்க இடி ரைடை மட்டும் வச்சுக்கிறாங்க இன்ன வரைக்கும். இன்னும் கெஜ்ரிவாலை பிடிச்சி உள்ள போடுறது, சுசில் அவங்க கட்சி துணை முதல்வரையும் பிடிச்சி உள்ள போட்டிருக்காங்க, மணிஷ் சிசோடியாவை, ஹேமந்த் சரணை பிடிச்சி உள்ள போட்டிருக்கிறாங்க.
மணிஷ் சிசோடியா.
இப்படி செய்யக்கூடிய வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு அரசியல் ரவுடித்தனம். அதிகார அலகுகளை, தன்னாட்சி அலகுகளை முழுக்க கைத்தடிகளாக வச்சு அவங்கள வச்சு மிரட்டிக்கிட்டு எலெக்ஷன் கமிஷன்ல மேட்ச் ஃபிக்ஸிங் முடிஞ்சுன்னு ராகுல் காந்தி சொல்றது சரியா தான் இருக்கு. ஏன்னா இப்படி ஒரு வெட்டி வேலையை எந்த பொறுப்புள்ள அரசியல் தலைவரும் செய்ய முடியாது. தமிழ்நாட்டில் தோப்போன்னு தெரியும், இங்க வந்து டூர் அடிச்சுட்டு கூலா உட்காந்து பேட்டி கொடுக்கிறாரு.
இல்லை சார், இந்த வாக்குச்சாதம்
ஒரு சர்வதேச ஊடகத்தை சந்திக்க துப்பு கிடையாது. ஓ my God அப்படின்னு சொன்ன ஆள் தான் இந்த மோடி. இது வரைக்கும் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துனது கிடையாது பத்து வருஷத்துல. அப்புறம் என்ன இங்க வந்து தமிழ்நாட்டில் பேட்டி katchatheevu பத்தி பத்து வருஷமா என்ன கலட்டினீங்க? அப்ப இது ரொம்ப வந்துட்டு அபத்தமா இருக்கு.
சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு. எந்த விதத்திலையும் ஒரு பொறுப்பற்றது, ஒரு நயவஞ்சகமானது, போர்டுவண்டித்தனமானது இருக்கு. இதெல்லாம் ஆதாரமாகவே இருக்கு. பாஜகவுக்கு இந்த பத்து வருஷமாக தடித்த எருமை தோல் மாதிரி இருந்துட்டு இதை பத்தி பேசுறதுக்கு எந்த அருகதையும் கிடையாது. உங்க ஆட்சியில பத்து வருஷமா என்ன மசூர் புடுங்குனீங்களா, என்ன வேலை பார்த்தீங்க அப்படின்ற கேள்வியை எல்லா மக்களும் கேட்பான். அப்ப இதை பத்தி எந்த சொரணையும் இல்லாம வந்துட்டு நான் ஆர்டிஐல வந்துட்டு புதுசா பார்த்தேன் அப்படின்னு சொன்னா, இந்த கனவு கண்டியா, ஆடு மேய்ச்சியா, மாடு மேய்ச்சியா, ஒட்டக மேய்ச்சியா, பத்து வருஷம் என்ன செஞ்ச? அப்ப இதெல்லாம் வந்துட்டு அதாவதுங்க,
இல்ல திமுக துணை பயிற்சி சொல்றாரு இல்ல.
ஏன் அரசியல் தராதரம் இல்லாத தற்குறி பயல்களா இருக்கிறாங்க திமுக. நீங்க நம்ம நம்முடைய அரசமைப்பு தெரிஞ்சு பேசுறோமா தெரியாம பேசுறோமான்னு புரியல. திமுக தொடர்ந்து katchatheevu விஷயத்தை கண்டனம் பண்ணி ஒவ்வொரு முறையும் தீர்மானம் போட்டு எவ்வளவோ முயற்சிகள், சட்டசபை தீர்மானங்கள் போட்டு எத்தனையோ முறை அனுப்பியிருக்கிறாங்க. இந்த ஒன்றிய அரசமைப்புல காங்கிரஸ் கட்சி செஞ்சிருக்கணும், அப்படி இல்லையா பாஜக செஞ்சிருக்கணும் இந்த பத்து வருஷம். அப்ப இந்த பிளேமிங் ரெண்டு பேரையும் தான் சாரும், ரைட்டா? அப்ப இங்க இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் ஏன் செய்யல, மாநில கட்சிகள் ஏன் செய்யல அப்படின்னு சொன்னா அதுக்கு தான் தன்னாட்சி வேணும்னு சொல்றோம்.
ம் ம்
இருந்தா நாங்க பாட்டில் நாங்க பிரச்சனைகளை நாங்க பேசிட்டு போகணும், நேரடியா இறங்கி உங்க வேலையை பாருங்க, நாங்க பாட்டில் எங்க அதிகார எல்லைக்குள்ள வந்துருச்சுன்னா, எங்க கடல் எங்க அதிகார எல்லைன்னு வந்துச்சுன்னா நாங்க பேசிக்கிறோம். அதுக்கு தான் உரிமைகள் தேவைப்படுதுன்னு சொல்றோம். நீ இன்னும் உச்ச நீதிமன்றத்துக்கு பிரான்ச்சு கூட இங்க ஸ்டார்ட் பண்ண மாட்ட இல்லையா? எல்லாத்துக்கும் டெல்லிக்கு காவடி தூக்குற ஒரு நிலைமையில மாநில அரசுகளை வச்சுக்கிட்டு அப்புறம் திமுக katchatheevu க்கு முயற்சி பண்ணல அப்படின்னா எவ்வளவு போராட்டங்கள், எவ்வளவு கண்டனங்கள், பார்க்காத விஷயமா என்ன? அப்ப இவர் அதை பாஜக சொல்றது இருக்குல்ல, வேறவன் சொன்னா என்னத்தையோ, அதாவது பள்ளி கத்துனா பஞ்சாங்கத்தை பார்க்கலாம், தவளை கத்துனா என்னத்தை பண்றது அப்படின்ற மாதிரி பாஜக சொல்றது இருக்குல்ல katchatheevu மேல அக்கறையா, இதெல்லாம் வந்துட்டு ஒரு கீழ்த்தரமான நாடகம்.
ம் இல்ல அவர் அது மட்டும் பேசல, இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னாக்கா இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை பார்த்தீங்கன்னா அது ஒரு பிஞ்சுவோட செருப்புங்கிறாரு.
அது அந்த வரலாற்றோடு தொடர்புடைய இல்லாதவன் அப்படித்தான் சொல்லுவான். அதாவது இந்த வரலாற்றுக்கு தொடர்பு இல்லாத செருப்புகள், இந்த வரலாற்றுக்கு தொடர்பு இல்லாத விளக்குமாறுகள் ஆட்சி ஆளுது. இந்த வரலாற்றில் எந்த விதத்திலையும் எதிரியாகவே பார்த்த, சரிங்களா, பிஞ்ச விளக்குமாறு செருப்பெல்லாம் இங்க மந்திரிகளாகவும் அமைச்சர்களாகவும் தலைவர்களாகவும் வந்திருக்கு, சரிங்களா? அதெல்லாம் ஒரு சீட்டு ஜெயிக்க கூட துப்பு இல்லாதது. அப்படி ஆளுகள்லாம் வரும்போது அவன்லாம் எப்படி தமிழ்நாட்டினுடைய வரலாற்றை அவன் எப்படி பெருமை எடுத்து பேசுவான்? இந்திய எதிர்ப்பு போராட்டம் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டை, இருமொழி கொள்கை தான் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய அறிவியல், தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை ஐரோப்பிய தேசங்களுக்கு சமமா வளர்த்து வச்சிருக்கு இல்லையா? ஆனா இது இவர்கள் சொன்ன மும்மொழி கொள்கைன்னு சொல்லிட்டு இந்தி கூட அவனுக்கு எவனுக்கு ஒழுங்கா அவங்க சொல்லிக் கொடுக்கல. அந்த லட்சணத்துல இருக்கிறவங்க என்னமோ இந்தியை காப்பாற்ற போறவன்னு சொல்றாங்க. நீ இந்திய ஒழுங்கா சொல்லிக் கொடுக்குற, உனக்கு ஒழுங்கான பள்ளிக்கூடம் இருக்கா? போதுமான ஆசிரியர்கள் இருக்கிறாங்களா? போதுமான பயிற்சி இருக்கா? பள்ளி கட்டுமானம் இருக்கா? எல்லா மாவட்டத்திலையும் மூன்று கிலோமீட்டர்ல ஆரம்ப பள்ளி, நடுநிலை பள்ளியெல்லாம் உன் உன் தேசத்துல இருக்கா? நீ நீ ஆள்ற மாநிலங்கள்ல பூரா இருக்கா? அட ஏண்டா ஒரு லாங்குவேஜ் இந்திய சொல்லி கொடுக்க துப்பு கிடையாது உனக்கு. எங்க பிள்ளைய வந்துட்டு ஆங்கிலம் அவன் அசன்ட்ல உச்சரிச்சு அதுக்கு பரிசு வாங்கிட்டு இருக்கிறான். அந்த அளவுக்கு அதனுடைய தமிழ தமிழ்நாட்டு தமிழருடைய வளர்ச்சி இருக்கு. அப்ப நீ யார்கிட்ட எங்க கத்துக்கணும்? நீ எங்கள்கிட்ட கத்துக்கணும், எங்க போய் சொல்லி கொடுக்கணும்? உன் தேசத்துல சொல்லி கொடுக்கணும். இந்த லட்சணத்துல எங்களுக்கு நீ இந்த வந்து பிஞ்ச செருப்பு பிஞ்ச செருப்பை திரும்ப திரும்ப பிஞ்சு உங்க தலையிலே அடிச்சுக்கிற வேலையை எங்ககிட்ட செய்யாதீங்க. எங்களுக்கு என்ன பிரச்சனைனா, இந்த செருப்பு எடுத்து எத்தனை முறை உங்க தலையில அடிக்கிறது, எத்தனை முறை மூஞ்சில் அடிக்கிறது, முகரையில் அடிக்கிறது, சுத்தி சுத்தி அடிக்கிறதுன்றது எங்க பிரச்சனையா இருக்கு. எத்தனை தடவை அடிச்சாலும் திரும்ப திரும்ப வர்றீங்க. பருவை வச்சுக்கிட்டு வர்றீங்க, மருவை வச்சுக்கிட்டு வர்றீங்க, வேட்டியை கட்டிக்கிட்டு வர்றீங்க, தமிழை பேசிக்கிட்டு வர்றீங்க, திருக்குறளை பேசி நொண்டி அடிச்சுக்கிட்டு வர்றீங்க, சிலப்பதிகாரத்தை எடுத்து காமிச்சுக்கிட்டு வர்றீங்க. எத்தனை தடவை தான் உங்களை அடிக்கிறது, எதை கொண்டுட்டு அடிக்கிறது அப்படின்றத நம்ம திரும்ப திரும்ப கேட்க வேண்டியதா இருக்கு. உலகத்தில் இருக்கக்கூடிய மொழி ஆராய்ச்சியாளர் பூரா வந்து இந்த மொழியுடைய தன்மை வேறையா இருக்கு அப்படின்றத கீழடி ஆதாரங்கள்ல இருந்து எல்லா ஆதாரங்கள்லையும் நிரூபிச்ச பிறகு நீ என்ன சொல்றது என் மொழி பழைய மொழின்னு? நீ என் மொழியை பழமொழின்னு சொல்றதுனால எனக்கு ஒன்றும் பெருமை கிடையாது. நீ அடை தற்குறிப்பையில இன்னைக்கு தான் நீ இதை தெரிஞ்சிருக்கிற இல்லையா? உங்களுக்கு உங்க மொழியிலேயே நீங்க வரலாறு இல்லாத மொழியை சேர்ந்தவன். இந்தியாவிலேயே மிக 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 கடைசி மொழி அது என்ன சொல்லுவோம், இந்தியாவிலேயே கடைக்குட்டி மொழி அப்படின்னு சொன்னா அது இந்தி. அப்படி ஒரு மொழியை நீ வச்சுக்கிட்டு இந்தியாவுடைய வரலாற்றை நீ எப்படி பேசுவ? தமிழ் மொழியுடைய தொன்மை நீ சொல்லிதான் இங்க தெரியுமா? அரசியல்ல
இல்லை சார், பிரதமரே ட்வீட் போகிற அளவுக்கு நீ பஞ்சாயத்து யாரு சொல்ல?
இல்ல, உன் வேலை அது கிடையாதுல.
katchatheevu விஷயம் வந்து பிரதமர் ட்வீட் போட்டுருக்காரு சார்.
இல்ல ட்வீட் போடுறீங்க, அரசு சட்ட ரீதியா நீ என்ன பண்ணிருக்கிற?
சரி.
ட்வீட் போட்டிருக்க, சட்ட ரீதியா என்ன பண்றீங்க? இந்த பத்து வருஷமா ஆட்சி ஆண்டையில செத்த மொழி சமஸ்கிருத சமஸ்கிருதத்துக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூத்தி சில்லற கோடி ரூபா ஒதுக்கி இருக்கிற. தமிழ் மொழிக்கு வெறும் எழுபத்தி நாலு கோடி ரூபா ஒதுக்கி இருக்கிற. அப்புறம் இங்க வந்துட்டு நான் தமிழின் தமிழ் மொழியில பிறக்கலன்னு வருத்தப்படுறேன் அப்படின்னா இது யார், இது என்ன, இது என்ன கதை இது? சரி, எதுக்கு இந்த நீலி கண்ணீர்? உண்மையிலேயே தமிழ் மொழியை கொண்டு போ செல்லணுன்ற அக்கறை இருந்தா எப்படி மலைக்கு மடுவுக்கு இடையிலான நிதி ஒதுக்கீடு ஆயிரத்தி நானூறு கோடி எங்க வெறும் எழுபத்தி நாலு ரூபா எழுபத்தி நாலு கோடி எங்க? அந்த எழுபத்தி நாலு கோடியை கூட எதுக்கு ஒதுக்குன்னு நாங்க கேட்கிறோம். தமிழுக்கு ஆயிரம் கோடி ரூபா ஒதுக்குறதுக்கு எங்களுக்கு துப்பு இருக்கு, எங்களுக்கு பலம் இருக்கு. நீ எழுபத்தி நாலு கோடி ரூபாய தமிழுக்கு ஒதுக்கி தமிழை அவமானப்படுத்தாத அப்படின்னு தான் நாங்க சொல்றோம். இந்த டோல்கேட்டெல்லாம் ஒழுங்கா நீயே உடைச்சு எடுத்துட்டு போயிரு, இல்லைன்னா நாங்க உடைச்சு உடைச்சு அனுப்புறதை தவிர வேற வழி இல்லை.
சார், உயர்த்தினாங்க, வாபஸ் வாங்கிட்டாங்க. நேற்று வாபஸ் வாங்கிட்டாங்கல்ல, உயர்த்தினாங்க, திடீர்னு வாபஸ் வாங்கிட்டாங்க.
என்ன வாபஸ் வாங்கினாங்க? தேர்தல் எப்படி தேர்தல் நேரத்துல இல்ல எப்படி தேர்தல் நேரத்துல உயர்த்துறீங்க?
ஆனால் ஜூன் மாதம் ஏற்றோம்னு சொல்லியிருக்காங்க, அது சொல்லியிருக்காங்க.
அதாவது தடித்தனமான திமிரு என்ன தெரியுமா? ரெட்டை மாட்டு தோல் திமிரு என்ன அப்படின்னா, தேர்தல் நேரம் கூட டோல்கேட்டு கட்டணத்தை உயர்த்தினது. அதுக்கு பிறகு எல்லாரும் சொன்ன பிறகு தேர்தல் நேரத்துல கூட்டி குறைக்க முடியும்னா அப்ப இங்க இருக்கிறவங்க என்ன நினைக்கிற? என்ன வேணா செய்யலாம், ஏறி மிதிக்கலாம், தலையில மிதிக்கலாம், மூஞ்சியில மிதிக்கலாம், எல்லாத்தையும் வாங்கிட்டே இருப்பாயின்னு நீ நினைக்கிற, அதானே? அப்ப செய்ய வேண்டிய வேலையை நீங்க செய்யணுமா இல்லையா? செய்யறது ஓனாய் வேலை, அப்புறம் ஏன் இங்க பசு வேஷம் போடுறீங்க? செய்யறது பூரா இது, அப்புறம் என்ன இங்க வேஷம் வேண்டி கிடக்கு? நீங்க மணிப்பூருக்கு என்ன செஞ்சுட்டீங்க? நாம என்ன சொல்றோம்னா, மணிப்பூர்
இல்லை சார், katchatheevu ஆர்டிஐ போட்டது ஒரு பிரச்சனையான்ற உங்களுக்கு? katchatheevu ஆர்டிஐ போட்டது ஒரு பிரச்சனையா உங்களுக்கு?
இல்ல katchatheevu போட்டு உங்க அக்கறை இருக்குல்ல, அந்த அக்கறையை பத்தி நான் கேட்க விரும்புறேன், பேச விரும்புறேன். மணிப்பூர் இந்த தேசத்துல இருக்கிற ஒரு தேசம், சரிங்களா? அங்க இருக்கிற மக்கள்லாம் இந்தியர் தானே, இந்தியர் தானே, இந்தியர்.
அதில் மாற்றம் இல்லை.
இந்தியர்களுக்குள்ள வன்முறையை மூட்டி விட்டது அங்க மாநிலத்துல இருந்த பாஜக அரசாங்கம். காவல்துறையை இறங்கி கழகத்தில் ஈடுபடுது, துப்பாக்கி சூடு நடக்குது. இன்னும் கேவலமா என்ன ஒண்ணு நடந்துச்சுன்னா, ஒரு பிளஸ் டூ மாணவி மோடிக்கு எதிராக பேட்டி கொடுத்தான். அந்த மாணவியை அடிச்சு நடு ரோட்ல வச்சு தலை சதுர துப்பாக்கியால சுட்டு கொல்றாங்க. இந்த லட்சணத்துல இருக்கக்கூடிய நீங்க தமிழ்நாட்டுக்கு நீங்க வந்துட்டு நான் அப்படி நேசிக்கிறேன் இப்படி நேசிக்கிறேன்னு சொன்னா யார் நம்புவா? உங்களை பெத்த தாய் கூட நம்ப மாட்டாங்க, உங்களை விட்டு ஓடின பொண்டாட்டி கூட நம்ப மாட்டாங்க. இதான் நிலைமை. அப்ப இப்படிப்பட்ட நயவஞ்சகமான ஒரு சிந்தனையும் சூழ்ச்சியும் வஞ்சகமும் கொண்ட இவர்கள் எப்படி வந்துட்டு இங்க பண்ண வேண்டும்? இங்க தமிழ்நாட்டுக்கு நல்லது செஞ்சிருவாங்க? தமிழ் மொழியை நேசிக்கிறோன்னு சொல்றது எப்படி உண்மையா இருக்க முடியும்? ஆர்டிஐ போட்ட அண்ணாமலை மணிப்பூருக்கு ஆர்டிஐ போட வேண்டியதானே? எத்தனை பேர் இதுவரைக்கும் கொல்லப்பட்டிருக்காங்க? எத்தனை பேர் நிர்வாணமாக நடத்தப்பட்டார்கள்? எவ்வளவு தாய்மார்கள் இதுவரைக்கும் காணாமல் போயிருக்கிறாங்க? குழந்தைகள் எவ்வளவு பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க? இன்னும் அந்த வன்முறை நிக்கலன்னு விளையாட்டு வீரன் கதறி பேட்டி கொடுங்க, ஐயா மோடி ஐயா நிறுத்துங்க, அதை எப்படியாவது நிறுத்துங்கன்னு சொல்லி விளையாட்டு மைதானத்துல வெற்றி பெற்று பதக்கத்தோட கண்ணீர் விட்டு கதறா. நீ தூக்கு போட்டு செத்துருக்கணுமா இல்லையா? அப்ப அவ்வளவு கேவலமான ஒரு சூழ்நிலையை இந்த நாட்டுல உருவாக்கிட்டு நீங்க யாருமே ஒண்ணுமே எட்டி எட்டி பார்க்காத நிலைமையில மற்ற இடத்துல வந்து நீங்க அருமை பெருமையெல்லாம் நாங்கள் எடுத்து விடுறோம்னு சொல்றீங்க.
தமிழர்கள்ட்ட வந்து. அப்புறம் அது மட்டும் இல்லை, இந்த தேர்தலில் டைம் பாஸ் பண்றீங்க. எலெக்ஷன் மிஷினை பூரா ரெடி பண்ணி வச்சுட்டு இங்க வந்து டைம் பாஸ் பண்ண, எங்கேயும் பிரச்சாரம் தீவிரமா பண்ண வேண்டியதில்லை. உங்களுடைய அரசியல் தராதரத்தையும் தகுதியையும் பத்தாண்டு சாதனையும் சொல்லி வாக்கு கேட்கல. இன்னும் தேர் திமுக தேர்தல் அறிக்கை விட்டுருச்சு, அஞ்சாம் தேதி காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை விடப்போது. இப்பதான் நீங்க தேர்தல் அறிக்கைக்கு குழு போட்டிருக்கீங்க. அந்த தேர்தல் அறிக்கை குழுவினுடைய தலைவி யாரு? மகா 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 நிர்மலா சீதாராமன். பொய்யை தவிர, புரட்டை தவிர, புனை சுருட்டை தவிர, இந்த பித்தலாட்டத்தை தவிர எதையுமே பேட்டியால கொண்டா கொண்டிராத ஆளு. ஒரு தேர்தல் அறிக்கையை கூட வெளியிடாம நீ தேர்தலை சந்திக்க தயாரா இருக்க. ஒரு வருஷமா தேர்தலை எப்படியாவது ஜெயிக்கணும்னு ஈடிய குறுக்கோழியில் விட்டு பயன்படுத்துற, காவல்துறையை மோசமா பயன்படுத்துற, நீதிமன்றைய மோச நீதிமன்றத்தை மோசமா பயன்படுத்துற, நீதிபதிகள் ராஜினாமா பண்ணிட்டு ஓடுறேன்னு சொன்னது உங்க ஆட்சியில. உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதிகள் இந்த லட்சணத்துல எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு தேர்தல் நேரத்துல தமிழ்நாட்டுல வேட்டி சட்டையை கட்டிட்டு வந்து டைம் பாஸ் பண்றீங்க. அப்ப இது திட்டவட்டமாக என்ன சொல்லுது அப்படின்னா, இவர்கள் முழுக்க மிஷினை இவிஎம் மிஷின்ல மோசடி செய்வதை தவிர இவர்களுக்கு எந்த நோக்கமோ திட்டமோ இல்லைன்றது தெளிவா தெரிஞ்சிருச்சு. இந்த மக்களை அவ்வளவுதான் அவங்க மதிக்கிறாங்க. இந்த மக்களுக்கு நான் தேர்தலில் இந்த பத்து வருஷத்துல செய்ய இதை செய்ய போறேன், அதை செய்ய போறேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் கூட அவர்களுக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். அப்ப இது மிக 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 டைம் பாஸ் பண்ணக்கூடிய ஒரு வேலையை தமிழ்நாட்டுல வந்து செய்யாதீங்கன்னு சொல்றோம். அடுத்து வரக்கூடிய மோடிக்கும் திரும்ப இந்த இந்த டூரை முடிச்சுட்டு அடுத்த ஒரு டூர் வந்தாலும் சரி, அது மோடியாக இருந்தாலும் அமித்ஷாவா இருந்தாலும், தமிழ்நாட்டுக்குள்ள வெட்டி சுத்து சுத்தக்கூடிய அண்ணாமலையா இருந்தாலும், பிஞ்ச செருப்புகளை திரும்ப திரும்ப பிஞ்ச செரு தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் பிஞ்ச செருப்பாக ஒட்டி கொண்டு இருக்கக்கூடிய பாஜகவுடைய தலைமை தலைவர் உட்பட அனைத்து நிர்வாகிகளுக்கும் எல்லாருக்குமே நம்ம சொல்லிக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல டைம் பாஸ் பண்ணாதீங்க, சரியா? ஏதாவது உருப்படியான காரியம் இருந்தா செய்யுங்கன்னு சொல்றேன்.
நன்றி சார்.
நன்றி.